இந்த நாளுக்குரிய செய்தியாக வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், யாதாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார்.
Praise yahshua. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் இதோ மனுஷனிடத்திலே யாவுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே யா வாசமாயிருப்பார், தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்கள் தேவனாய் இருப்பார். இந்த வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் யாரை குறிக்கிறது என்று சொன்னால் அவருடைய விடுவிக்கப்பட்ட ஜனத்தை குறிக்கிறது. இந்த ஜனம் எப்படி விடுவிக்கப்பட்டார்கள், எப்படி ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் கடந்து போய் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்டார்கள் என்றால் யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய இரத்தத்தில் தோய்த்தெடுக்கப்பட்டவர்கள். இவர்களை பார்த்து சொல்லுகிறார், வாசஸ்தலம் எங்கே இருக்கிறதோ அங்கே நான் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். அப்ப இங்க என்ன தேவை அப்படின்னா, வேதாகமத்தை கையில் எடுத்து அதை வாசிக்கிற ஒரு கூட்டம், அதை பிரசங்கிக்கிற ஒரு கூட்டம் என்று சொல்லி கூட்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பரலோகத்தின் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், வாசிக்கிறதும் பிரசங்கிக்கிறதும் அல்ல, அவர் உட்காருவதற்கு ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவன் எவனோ அவனோடு கூட நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார்.
ஒரு ஸ்திரீ அல்லது ஒரு புருஷன் சுமார் பதினெட்டு அல்லது இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் தனியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தாய் தகப்பனுடைய அரவணைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் திடீரென்று திருமணம் என்ற பெயரில் தன்னுடைய இருதயத்தில் ஒரு நபருக்கு இடம் கொடுப்பார்கள். அவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த இருதயத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணி அவர்கள் வாழ்கிறது நிமித்தமாக வேதம் அவர்களை குறித்து சொல்கிறது, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நலவீனத்திலும் நீங்கள் இருவரும் பிரியாமல் ஒரே உயிராய் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இந்த ஓட்டம் எவ்வளவு நாள்? கருவறையில் பிறந்து இந்த மண்ணுலகில் கடந்து வந்து தனியாயிருந்த நாம் இன்னொரு துணையை ஏற்றுக்கொண்ட பின்பு கல்லறைக்கு போகும் வரைக்கும் மட்டும்தான் அந்த துணை இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிறது என்ன தெரியுமா? என் துணையை கூட்டிட்டு நான் எங்கேருந்து பரலோகம் வரைக்கும் போயிடுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் அந்த மாதிரி பகல் கனவு காண்றாங்க. பாதியிலே வந்த சொந்தங்கள் அத்தனையும் பாதியிலே போகும். யாருக்கும் யாரும் நிரந்தரம் அல்ல. எல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு கடந்து போகும். அது பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, உறவுமுறை சகோதரமாக இருந்தாலும் சரி, மனைவி பிள்ளையாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு கடந்து போகும். ஏனென்றால் மரணம் நினையாத வேளையில் நம்மை சந்தித்து நாம் யாருடைய இருதயத்தில் இருக்கிறோமோ அவருடைய இருதயத்தை விட்டு நாம் கடந்து போக வேண்டிய ஒரு நேரம் கடந்து வரும். ஆனால் கடந்து போகாத ஒருவர் இம்மையிலும் மறுமையிலும் அவர் கடந்து போக மாட்டார். மரணம் நம்மை பிரித்தாலும் அவர் நம்மை விட்டு கடந்து போகாத ஒருவர் யாவாகிய யாசுவா மேசியா ஒருவரே. அவருக்காக ஒரு சிங்காசனத்தை உருவாக்கி அந்த சிங்காசனத்திலே அவர் இருந்தால் அவர் என்னுடைய தேவனாய் இருப்பார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த உறவு முறையும் நீண்ட நாள் எனக்கு இருக்காது, உங்களுக்கும் இருக்காது. நான் நேசிக்கிற மனைவியாக இருந்தாலும் சரி, நான் நேசிக்கிற பிள்ளையாக இருந்தாலும் சரி, நான் நேசிக்கிற சபையாக இருந்தாலும் சரி, ஒரு நாளும் நிரந்தரமாக எனக்கு இருக்காது. நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரு நாள் நான் கடந்து போக வேண்டியிருக்கும். இல்லையானால் என்னை விட்டுவிட்டு அது அவைகள் கடந்து போக வேண்டியதாக இருக்கும். Praise yahshua. யாவுடைய சமூகத்தில் யாவுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவுக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் நேசிக்கிற தேவனுக்கு யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு வாசஸ்தலம் உருவாக்கி இருக்கிறோமா? இது ஒரு கேள்வி. வாசஸ்தலம் என்னிடத்தில் இருக்கிறதா? அந்த வாசஸ்தலத்திலே தேவன் எனக்குள் வாசமாய் இருக்கிறாரா?